எங்களுடைய சாங்கை எடுத்து போட்டாங்க, எங்களுடைய படத்தை எடுத்து போட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து மந்த்லி பேமெண்ட்டு கொடுத்து லாயர்ஸே வச்சுருப்பாங்க. 3 மாதம் கழித்து அவர் பண்ணுறாரு. பட்டு அது அவருடைய இஷ்டம். ஏன்னா அவங்க ரைட்ஸ் எப்படி போட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. ப்ரொடியூசர்ஸ்ட ilayaraja சார் எப்படி ரைட்ஸ் போட்டிருந்தாரு. ஆரம்ப காலங்களில் வந்து ராஜா சார் பிஸியாக இருக்கும்போது ப்ரொடியூசர்ஸ் வந்து எது என்ன ஏதுன்னு கேட்காமலே வந்துட்டு அவருடைய டேட்டு கிடச்சா போதுங்கிறதுனால வந்து அவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த நேரத்தில் இவர் வந்து அந்த அக்ரிமெண்ட்டில் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா குணா வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் படம் அது.
ஆமா.
இந்த அபோவ் 80ங்கும் போது அதெல்லாம் வந்து கடந்து போகணும். பட் இந்த நேரத்துலையும் வந்து அவர் வந்துட்டு இந்த இதில் நோட்டீஸ் அனுப்புறது அப்படிங்கிறதுலாம் வந்து அவருடைய ஏஜுக்கு அவருடைய புகழுக்கு அதை வந்து கடந்து போகணுங்கிறது என்னுடைய கணிப்பு.
வணக்கம் ராஜேந்திரன் சார்.
வணக்கம் நிவேதா மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பராக இருக்கு.
நம்ம வந்துட்டு லாஸ்ட் மீட்டிங் அப்போவே வந்துட்டு ilayaraja Vairamuthu பிரச்சனையை பற்றி நம்ம பேசணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அதை ஓரளவுக்கு அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சு, அந்த அப்படியே அமைதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்துட்டு manjummel boys திரைப்படம் ரிலீஸ் ஆகி பல மாதங்கள் ஆயிடுச்சு. ஓடிடிலேயே ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு ஆக போகுது. இப்போ வந்துட்டு ilayaraja அவர்கள் அந்த படத்தோட குழுவினருக்கு ஒரு நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாரு. என்னோட பெர்மிஷன் இல்லாம வந்து குணா படத்தோட பாடலை வந்து யூஸ் அவர் என்ன வந்துட்டு நோட்டீஸ் இந்த வாரம் வாரம் ஒரு ஏதாவது ஒரு பத்திரிகை கொடுக்குற மாதிரி நோட் மேகசின் மாதிரி நோட்டீஸ் அனுப்பிக்கிட்டே இருக்காரு.
பாடல்
முடிஞ்சு போன பிரச்சனையை மறுபடியும் ஏதாவது சொல்லி ஆரம்பிக்கிறாரா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்களில் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் டிவியில் வந்து பெர்மனண்ட்டாகவே லாயர்ஸ் வந்து வச்சுருப்பாங்க.
ஓகே.
எங்களுடைய சாங்கை எடுத்து போட்டாங்க, எங்களுடைய படத்தை எடுத்து போட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து மந்த்லி பேமெண்ட்டு கொடுத்து லாயர்ஸே வச்சுருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் வந்து எல்லா சேனல்லையுமே ஆல்மோஸ்ட் வந்து வேலை செஞ்சுருக்கேன், ஃப்ரீலான்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து ராஜ் டிவி வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. அவங்க லாயர்ஸை வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ராஜா சார் வந்து லாயர்ஸை கூட வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி manjummel boys வந்து 3 மாதம் ஆகி எல்லாம் நல்லா தேட்டர்லலாம் ஹை கிளாஸாக ஓடி ஓடிடிலையும் வந்து ரிலீஸ் பண்ணி 3 மாதம் கழித்து அவர் பண்ணுறாரு. பட்டு அது அவருடைய இஷ்டம். ஏன்னா அவங்க ரைட்ஸ் எப்படி போட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. ப்ரொடியூசர்ஸ்ட ilayaraja சார் எப்படி ரைட்ஸ் போட்டிருந்தாரு. ஏன்னா அவங்க வந்துட்டு எக்கோ அப்படிங்கிற அந்த ரெக்கார்டிங் இதுக்குள்ளோட வந்துட்டு அக்ரிமெண்ட் போட்டிருக்கும்போது ஆரம்ப காலங்களில் வந்து ராஜா சார் பிஸியாக இருக்கும்போது ப்ரொடியூசர்ஸ் வந்து எது என்ன ஏதுன்னு கேட்காமலே வந்துட்டு அவருடைய டேட்டு கிடச்சா போதுங்கிறதுனால வந்து அவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த நேரத்தில் இவர் வந்து அந்த அக்ரிமெண்ட்டில் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த அக்ரிமெண்ட்டை நம்ம பார்த்தா தான் தெரியும். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா குணா வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் படம் அது.
ஆமா.
அவர் Kamal sir, Santhana Bharathi sir director. அதில் ஆக்சுவலி வந்து இந்த குணாவை பற்றியே எங்களுக்கு நான் வந்து I have finished Adyar film institute DFT direction.
ம் ம் ம்
நான் 88 91 அந்த 91 வந்து எங்களுக்கு எக்ஸாம்லேயே வந்து குணாவை பற்றி கேட்டிருந்தாங்க.
ஓகே, இன்ட்ரெஸ்டிங்.
அந்த குணாவோட அந்த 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 ஸ்க்ரீன் ப்ளே, அந்த அந்த கேரக்டரைசேஷன் அதை பற்றிலாம் எங்களுக்கு வந்து அதில் வந்துட்டு அந்த கொஸ்டினாகவே கேட்டிருந்தாங்க. ஸோ அது படம் வந்து வித்தியாசமான படம், நல்ல படம். பட் அந்த நேரம் வந்து அந்த படம் வந்து அவ்வளோவா வந்து ஹிட் இல்லை.
ஆமா
பட் ஆஃப்டர் that இப்போ இந்த மஞ்சுமல் பாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாங்கு கரெக்டாக அந்த சாங்கு, அந்த ஸ்டோரி பேஸு இதெல்லாம் வந்து ஆப்டாக இருந்துச்சு அது. ஸோ ilayaraja சாருக்கு வந்து திடீர்னு இந்த மாதிரி அது அவங்க இஷ்டம் தானே. 3 மாதம் கழிச்சு இல்லை, 3 வருஷம் கூட கழித்து கேஸ் போடலாமே, அது அவர் இஷ்டம் தான். பட் ilayaraja சார் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அவர் இருக்கிற ரேஞ்சுக்கு, அவருடைய ஏஜுக்கு இதெல்லாம் வந்து கடந்து போயிடணும். ஏன்னா அவர் பார்க்காத புகழ் கிடையாது, அவர் பார்க்காத காசு கிடையாது. இதெல்லாம் வந்து அவர் கடந்து போயிடணும். பட் இவங்களும் வந்து அவர்கிட்ட வந்து அனுமதி வாங்கணும். ஏன்னா அதுவும் வந்து உண்மையான விஷயம். இப்போ வந்து ரஜினி சாருக்கு கூட ஒரு பாட்டில் பிரச்சனைகள் வந்தது.
ஆமா, கூலி திரைப்படத்துல.
ஆமாம், அது கூலி திரைப்படத்தில் அதில் கூட பிரச்சனை வந்தது. இப்போ இவங்கெல்லாம் வந்து அது வந்து ஒரு அனுமதி கேட்டிருக்கலாம், கேட்டு நாங்கள் இதை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது கேட்கலாம். ஏன்னா அட்லீஸ்ட் அடுத்து வர்றவங்களாவது ராஜா சார்கிட்ட அவருடைய சாங்கை யூஸ் பண்ணுறதா இருந்தால் போய் அனுமதி கேட்கணும். கேட்டுட்டாங்கன்னா அது என்ன இருந்தாலும் அந்த ஒரு பெரியவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஈகோ கிளாஸ் வந்து அந்த கிளாஷ் இருக்கும் அது.
ஓகே, புரியுது.
ஸோ அது ப்ளஸ் இன்னொரு விஷயம் வந்து அவர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து கொஞ்சம் வந்து அடமண்டாக தான் சார் இருப்பார் ilayaraja சார் வந்து. Because of அவங்க அந்த நேரங்களில் வந்து அவங்களுடைய கால சூழ்நிலை, அவங்கள வந்துட்டு ஒடுக்கப்பட்ட இதிலிருந்து வந்தவர். ஸோ அந்த இன்ஃபீரியாரிட்டி நாளடைவில் சுப்பீரியாரிட்டியாக மாறிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து அவர் இந்த அப்போ 80ங்கும் போது அதெல்லாம் வந்து கடந்து போகணும். பட் இந்த நேரத்துலேயும் வந்து அவர் வந்துட்டு இந்த இதில் நோட்டீஸ் அனுப்புறது அப்படிங்கிறதுலாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, நான் அவரோட வயசு கம்மி, அவருடைய அனுபவம் கம்மி, அவரோட சினிமாவில் நம்ம வந்து லேட்டாக தான் வந்தோம். அவரெல்லாம் 70s வந்தார், நான்லாம் 80ஸ்க்கு மேலே தான் வந்தோம். ஸோ பட் அவரை வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது. இருந்தாலும் நம்மளும் வந்து சினிமாவில் இருக்கிறதுனால அவருடைய ஏஜுக்கு அவருடைய புகழுக்கு அதை வந்து கடந்து போகணுங்கிறது என்னுடைய கணிப்பு.
ஓகே சார், ஏன்னா அவர் வந்து டிஃபால்ட்டாக நம்ம இந்த லீவ் லெட்டர் எழுதுற மாதிரி காரணங்களை மட்டும் மாத்திக்கிற மாதிரி டிஃபால்ட்டாக ஒரு அடிச்சு வச்சுட்டு படத்தோட பேரையும் ப்ரொடியூசரோட பேரையும் மட்டும் மாத்துற மாதிரியே இருக்கு.
பேர் ஆமாம் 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 இல்லை, அதுதான் நான் சொன்னேன்ல, லாயர்ஸை வச்சுருப்பார் சார் எப்போதுமே. அவங்க ராஜ் டிவி வந்து மந்த்லி பேமெண்ட் கொடுத்த மாதிரி சார் மந்த்லி பேமெண்ட்டை கொடுத்த வைக்கல வச்சுருப்பார்.
Okay sir. ஆனால் இதில் எனக்கு என்ன ஒரு டவுட்னா சார், இப்போ ஒரு திரைப்படம் அப்படின்னு வரும்போது அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய கிராஃப்ட்ஸ்மேன் அதில் ஒர்க் பண்ணுறாங்க. அண்ட் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா இதில் மேஜராக பார்த்தா ஹீரோ, ஹீரோயின், அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர், சினிமாட்டோகிராஃபர், எடிட்டர், இதை தான் மெயினாக எல்லாருமே பார்க்குறது. அண்ட் இதை தயாரிக்கும் போது இந்த தயாரிப்பாளர் வந்துட்டு இவங்க எல்லாருக்குமே பே பண்ணுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா சார்? இந்த திரைப்படத்துக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இவ்வளோ காசு நான் உங்களுக்கு தரேன். அப்போ அந்த திரைப்படம் முடிச்சு மொத்தமாக கைக்கு வரும்போது அது தயாரிப்பாளரோட பொறுப்பு தானே. அப்போ அந்த படம் வந்து தயாரிப்பாளருக்கான ஒரு படம். அவர் வேணும்னா ரிலீஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரீ ரிலீஸ் பண்ணிக்கலாம், இல்லை எப்போ தோணுதோ அப்போ வந்துட்டு இதை திரையில போட்டுக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகி இத்தனை ஆண்டுகள் கழிச்சு அந்த திரைப்படத்தோட பாடல்களுக்கு எனக்கு காப்பிரைட்ஸ் வேணும் அப்படின்னா அது எப்படி சார் அக்செப்டபிள்?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். ஆக்சுவலாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அது வந்துட்டு நான் ஒரு தடவை வந்து ராவுத்தர் ஃபிலிம்ஸோட அதிபர் திரு இப்ராஹிம் ராவுத்தர் அண்ணன் கூட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். சினிமாவில் அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட அக்ரிமெண்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அக்ரிமெண்ட் வந்து எல்லாருக்குமே போடுவாங்க. இப்போ வந்துட்டு ஹீரோ ஹீரோயின் பெரிய ஆர்டிஸ்ட்டு இதெல்லாம் 24 கிராஃப்ட்ஸில் உள்ளவங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட் போடுவாங்க. பட் மியூசிக் டைரக்டருக்கு அதான் நான் முதல்ல சொன்னேன், ilayaraja சாருக்கு இவங்க எப்படி அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. அவர் வந்து ரைட்ஸ் எல்லாம் இந்த மியூசிக்கல் ரைட்ஸ் எனக்கு தான் சொல்லி ப்ரொடியூசர்ஸ் ரைட்டு அக்ரிமெண்ட் போட்டிருந்தா நமக்கு எப்படி தெரியும்?
ஓகே
ஸோ அவர் போட்டிருப்பார், இல்லைன்னா அவர் சொந்தம் கொண்டாட மாட்டார்ல. அது வந்து இப்போ வந்து கே ராஜன் சார் கூட வந்து தயாரிப்பாளர் கூட சொல்கிறாரு, இது வந்து தயாரிப்பாளருக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கரெக்ட். பட் அவங்க அக்ரிமெண்ட் எப்படி போட்டிருக்காங்க சார்? ilayaraja சார் எனக்கு தான் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டிருந்தா நம்ம வந்து எப்படி தயாரிப்பாளர் சொந்தம் கொண்டாட முடியும்? அதை அந்த அந்த அவங்களுடைய அக்ரிமெண்ட் காப்பியை பார்த்தா தானே நமக்கு தெரியும். ஸோ ராஜா சார் அக்ரிமெண்ட்டை கன்ஃபார்மாக போட்டிருப்பார்.
ஓகே
ஏன்னா அவர் அது முன்னாடிலாம் வந்து எக்கோ ரெக்கார்டிங்கோட அவர் அக்ரிமெண்ட் போட்டிருந்தார். அப்போது ஒரு நேரத்தில் வந்து அவரை போய் சாடும்போது ப்ரொடியூசர்ஸ் அத்தனை பேரும் அவரை போய் சாடும்போது அவர் என்ன கண்டிஷன் போட்டாலும் ஓகேன்னு ஒத்துக்கிட்டு தான் அக்ரிமெண்ட் போட்டிருந்திருப்பாங்க. ஸோ அந்த அக்ரிமெண்ட்டை நம்ம எடுத்து பார்த்தா தான் தெரியும். ராஜா சார் அக்ரிமெண்ட் கன்ஃபார்மாக இல்லைன்னா அவர் சொந்தம் கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லையா, producers தானே சொந்தம் கொண்டாடுவாங்க.
okay
ஸோ அவர் அக்ரிமெண்ட் 100% போட்டிருப்பார்.
ஓகே. இப்போ இந்த ஒரு பிரச்சனை இருக்கும்போது சார், இன்னொரு பக்கம் வந்துட்டு நடிகர்களுடைய சம்பள பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கு. இப்போ நம்ம பாக்குற மாதிரி விஜய் அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் கோடிகள்ல வந்துட்டு சம்பளம் பேசுற மாதிரி வளர்ந்து வர நடிகர்களே வந்துட்டு இப்போ நிறைய டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க. திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் ரீசெண்டாக கூட சொல்லியிருந்தாரு, வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் வந்துட்டு தயாரிப்பாளர்களுக்கு ஓரளவுக்கு லாபம் இருக்கான்னு பார்த்து சம்பளத்தை கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ டிமாண்ட் பண்றாங்களா சம்பளத்துக்கு?
இல்லை, ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்றீங்கள, டேட்டு எங்களுக்கு தான் முதல்ல கிடைக்கணும் அப்படிங்கும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விஜய் சார் 200 கோடி 220 கோடி வாங்குறாருன்னு சொல்கிறாங்க, நமக்கு தெரியல. அப்போ வந்து இன்னொருத்தர் எனக்கு வந்து டேட்டு வேணும்னு இன்னொரு ப்ரொடியூசர் போகும்போது அவர் எக்ஸ்ட்ரா ஒரு 30 கோடி கொடுத்து, சரி 250 கோடி கொடுத்து டேட்டை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கார்ல. இப்போ அவங்க டிமாண்ட் பண்ணலைல்ல, அவங்க டிமாண்ட் பண்ணலை, நீங்கள் அவங்களுடைய டேட்டு வேணுங்கிறதுக்காக நீங்கள் அவங்களுக்கு வந்து ஹைப் பண்ணுறீங்க.
புரியுது.
இதில் வந்து நம்ம வந்து நடிகர்களை வந்து நம்ம வந்து குற்றம் சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து ஓடுற குதிரை மேலே தான் எல்லாருமே பணம் கட்டுவாங்க. இப்போ வந்து தமிழ் சினிமாவில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு 10 நடிகர்கள், பெரிய நடிகர்கள் மேலே தான் எல்லா ப்ரொடியூசர்ஸுமே வந்து ரெடியாக இருக்காங்க டேட்டு கிடைக்கிறதுக்கு, டேட்டு வாங்குறதுக்கு, அவங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு.
ம் ம்
அப்போ நம்ம அதில் வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் சார் ரொம்ப அனுபவம் உள்ள ஆள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர் வந்து வச்சுருக்காரு, சக்தி தேட்டர்னு வச்சுருக்கிறாரு திருப்பூரில். சினிமாவில் வந்து நிறையா ஃபைனான்ஸ் கொடுத்தவர், சினிமா வாழ்க்கையிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவர். அவருக்கு வந்து நம்மளை விட அதிகமாகவே வந்து விஷயங்கள் தெரியும். ஸோ வந்து நடிகர்கள் வந்து ஏன் அவங்க வந்து எனக்கு கொடுன்னு சொல்லி கேட்கலையா, நம்ம தானே போய் அவங்கள போய் வந்து எனக்கு டேட்டா கொடுங்க, நான் அவங்களுக்கு காசு தரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இதே விஜய் சார் வந்து எனக்கு தெரிஞ்சு பகவதி படத்தில் 60 லட்ச ரூபா தானே சம்பளம் வாங்கினார். பகவதி படத்தில் 60 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினார். அதுக்கு முன்னாடி அந்த படம் வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா எல்எம்என் மூவிஸில், லட்சுமி மூவி மேக்கர்ஸில் விக்ரமன் சார் டைரக்ஷனில் விஜய் சார் நடித்த படம். அங்கே வந்து அவங்க வந்து பூவே உனக்காக முடித்து அடுத்து விக்ரமன் சார் இந்த படத்துக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு 10 நாளோ 7 நாளோ ஷூட்டிங் போய் அந்த படம் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு.
ஓகே.
இப்போ இதுக்கு வந்து பணம் வந்து கொடுத்துட்டாங்க, மொத்தமாக பணம் கொடுத்துட்டாங்க விஜய் சாருக்கு 60 லட்ச ரூபா. எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக எனக்கு நல்லாவே தெரியும்.
ம் ம்
60 லட்ச ரூபா பணம் கொடுத்து பிரச்சனை ஆனவுடனே அந்த பிரச்சனை வந்து கேப்டன்கிட்ட வருது. அவர் நடிகர் சங்க தலைவராக இருக்கிறாரு. அப்போ கேப்டன் வந்து ப்ரொடியூசர்ஸ் தரப்பையும் கூப்பிட்டு பேசுகிறாரு, இவரையும் விஜய் சாரையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. பேசும்போது அப்போ கேப்டன் சொல்கிறாரு, அப்போ ஏப்பா நீங்கள் வந்து சரி ரைட் ஓகே, அப்போ டைரக்டர் மாற்றினா நீங்கள் நடிப்பீங்களான்னு சார் கேட்குறாரு, கேப்டன் கேட்குறாரு. அப்போ அவரே ஓகே அப்படிங்கிறாரு. அப்போ வந்து கேப்டனே சொல்கிறாரு, நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு டைரக்டரை வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னோடனே அப்போ அவர் வந்துட்டு வெங்கடேஷ் சார்னு சொல்லிட்டு குத்து ஏ வெங்கடேஷ் சார், நான் அவர்கிட்ட ஒரு கதை கேட்டேன், அந்த கதை எனக்கு ஓகே அப்படின்னா கேப்டனே வந்து அந்த டைரக்டருக்கு ஃபோன் பண்ணுறாரு.
ம்
இந்த மாதிரி விஜய் சார் வந்து இப்போ அடுத்து உங்களுக்கு டேட்டு கொடுத்துருவாரு, நீங்கள் படம் பண்ணுங்கள், எல்எம்என் மூவி மேக்கர்ஸு ப்ரொடியூசரு அப்படின்னு.
ஓகே.
அப்படி வந்த படம் தான் பகவதி.
அங்கிருந்து அவருடைய அந்த ஆக்ஷன் ஹீரோ அப்படிங்கிற
ஆமாம், பகவதியில் தான் அவர் ஆக்ஷன் ஹீரோவாக வந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருமலை அப்படிலாம் நிறையா வந்துச்சு.
ஆமா.
அப்போது அவர் வந்து அந்த சமயம் வாங்கின சம்பளம் அது. பட் இன்னைக்கு சம்பளம் வந்து அதிகமாகிடுச்சு, அவருக்கு வியாபாரம் அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து நம்ம வந்து நடிகர்களை வந்து நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. இப்போ அந்த நடிகரை போட்டதுனால அவங்களுக்கு வந்து 600 கோடி, 500 கோடி, 400 கோடி, இப்போ ரஜினி சார்லாம் வந்து 800 கோடிலாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ அந்த நடிகரை போடுறதுனால தானே அவங்களுக்கு வியாபாரம் ஆகுது.
ம்
அதனால் அது நடிகர் மேலே வந்து தப்பே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, ஏன்னா அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸிபியூட்டர், நானும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸிபியூட்டர் தான். பட் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மலையாளத்துலலாம் அப்படி இல்லையே, இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, ஆந்திராவில் இதே மாதிரி சம்பளம் ஜாஸ்தி, ஹிந்தியில் சம்பளம் ஜாஸ்தி.
உங்களுக்கு வருமானம் வந்து உங்களுக்கு அபரிவிதமாக வரப்போய் தானே அவங்க சம்பளத்தை கூட்டுறாங்க.
புரியுது. ஓகே ராஜேந்திரன் சார், ஸோ இன்னைக்கு வந்துட்டு நேர்காணல கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை உங்க பாணியிலேயே வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி நிவேதிதா, வணக்கம்.